அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். SP வேலுமணியின் பதவி பறிக்கப்படுமா அல்லது கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா? SP வேலுமணி அவர்கள் சமீபத்தில் RSS நிகழ்வுகளில் கலந்து கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் RSSஇன் யாகத்திலும் கலந்து கொண்டு வந்தார். இது அதிமுகவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. SP வேலுமணி தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி RSS நிகழ்வுகளில் கலந்து கொண்டு வருகிறார். ஜக்கி வாசுதேவ் என்ன நிகழ்ச்சி என்றாலும் ஓடிப்போய் கலந்து கொள்கிறார். இவர் அதிமுக காரரா அல்லது பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவரா அல்லது RSS காரரா என்றே தெரியாமல் இருக்கின்றோம். ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்ட செயலாளராகவும் அமைப்பு செயலாளராகவும் இருந்த திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் கன்னியாகுமரியில் RSS பேரணியை தொடங்கி வைத்தார் என்பதற்காக அவரது கட்சி பணி பறிக்கப்பட்டு அவர் இடைக்கால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். நெடுங்காலத்திற்கு பின்புதான் கட்சியில் இணைத்துக் கொள்ளப்பட்டார். ஆனால் தற்பொழுது SP வேலுமணி RSS நிகழ்வுகளில் கலந்து கொண்டது மட்டும் இல்லாமல் அவர்கள் நடத்திய நிகழ்ச்சி, யாகம் என அனைத்திலும் கலந்து கொண்டு வந்துள்ளார். ஏன் அவரது கட்சி பணி பறிக்கவில்லை, ஏன் அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை என பலர் கேள்வி எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விளக்கத்தை அளித்திருந்தார். சமீபத்தில் மதுரையில் முருக பக்தர்களினுடைய மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை இந்து முன்னணி கட்சி நடத்தியது. இந்த மாநாட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், தமிழகத்தைச் சேர்ந்த அதிமுகவின் முக்கிய அமைச்சர்களான கடம்பூர் ராஜு, RP Udhayakumar, Sellur Raju, Rajendra Balaji போன்ற தென்மண்டல தலைவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டின் பொழுது அண்ணா, பெரியார் போன்றோர்களை அவதூறான வகையில் சித்தரித்து நாத்திகவாதிகள் என ஒளிபரப்பப்பட்டது. இது பற்றி அதிமுகவினர் மட்டும் இல்லாமல் திமுகவினரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அண்ணா பெயரில் கட்சியை வைத்துக்கொண்டு அண்ணா பெரியாரை தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். இவர்கள் எப்படி அதிமுக காரர்கள்? இவர்களில் உடம்பில் ஓடுவது திராவிட ரத்தமா என RS Bharathi கடுமையாக சாடியிருந்தார். இந்த இரண்டு கேள்விக்கும் பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணா பெரியாரை விமர்சித்ததை நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை. இதுபோன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடந்தால் அது கடுமையான பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என கூறியிருந்தார். மேலும் SP வேலுமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் வேண்டுமென்றே கலந்து கொள்ளவில்லை. இந்த நிகழ்ச்சி அவர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆதீனத்தால் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி. இது ஒரு பழமையான ஆதீனம். அந்த ஆதீனவாதிகள் கேட்டுக்கொண்டதால் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் கலந்து கொண்டார். இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இது பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதிமுக காரர்களும் மற்றவர்களும் அது என்ன, தளவாய் சுந்தரத்திற்கு ஒரு நியாயம், SP வேலுமணிக்கு ஒரு நியாயம். தளவாய் சுந்தரத்தின் மீது நடவடிக்கை எடுக்கலாம், ஆனால் SP வேலுமணியின் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. SP வேலுமணிக்கு கட்சிக்குள்ளும் கட்சிக்கு வெளியும் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. SP வேலுமணியின் மீது நடவடிக்கை எடுத்தால் அது அதிமுகவை இரண்டாக்கும். மேலும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வரும். பாரதிய ஜனதா கட்சியின் முழு செல்வாக்கு SP வேலுமணிக்கு உள்ளது. SP வேலுமணியை எடப்பாடி பழனிசாமியால் பகைத்துக் கொள்ள முடியாது என்பதனால்தான் இந்த கேள்விக்கு SP வேலுமணியே இதுவரையிலும் பதிலளிக்காத போது எடப்பாடி பழனிசாமி ஓடோடி வந்து பதில் அளிக்கின்றார். இதுதான் அதிமுகவில் நடக்கக்கூடிய உள்கட்சி தர்மமா என்ன? ஒரு பேரணியை தொடங்கி வைத்ததால் ஒருவரை நீக்கினார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சி முழுமையிலும் கலந்து கொண்டு வந்துள்ளார். அவரை பற்றி அவரே விளக்கம் அளிக்காத போது பொதுச் செயலாளரே விளக்கம் அளிக்கின்றார். இது எந்த வகையில் நியாயம் என பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் SP Velumani இது குறித்து எந்த விதமான விளக்கத்தையும் இதுவரையிலும் அளிக்கவில்லை. அதே சமயத்தில் கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது என்பதனால் வரும் தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும், கொங்கு மண்டலத்தில் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் செல்வாக்குகளை ஒருங்கிணைத்து அவற்றை வாக்குகளாக மாற்றிவிட வேண்டும் என SP Velumani தொடர்ந்து இதுபோன்ற வேலைகளை செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இது கொங்கு மண்டலத்திற்கு கை கொடுக்கும், வட தமிழகம் மற்ற பகுதிகளில் இந்த யுக்தி கை கொடுக்காது, இதனால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று ஒரு சிலர் SP வேலுமணியையும் எடப்பாடி பழனிசாமியையும் எச்சரித்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.